நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? Internet-ல எப்ப ஸ்க்ரோல் பண்ணாலும் ஒரே விஷயம்தான் கண்ணில் படுது. Silver, gold, gold price, silver break out. ஒரு நாள்ல 17,000 உயர்ந்துச்சு, silver explosion, silver shock, silver rally. எங்க பார்த்தாலும் அதே நாய்ஸ். ஆனா அந்த நாய்ஸுக்கு நடுவுல ஒரு மெட்டல் அமைதியா, யாருமே கவனிக்காம, பேசாம, சத்தமே இல்லாம 40% ஆல்ரெடி ஓடுச்சு. ஆனா யாருமே அதை பேசல. இப்ப நான் சொன்னா ஒரு மெட்டல் 40% ஓடி இருக்குதுன்னு நீங்க ஃபர்ஸ்ட் கேட்க போற கேள்வி என்ன? சில்வரா கோல்டா? இல்ல, அதுதான் பாயிண்ட். Silver நல்லா ஓடுது, அதை நான் மறுக்கல. கோல்டும் சேஃப் அசெட், அதையும் நான் மறுக்கல. ஆனா நம்பர்ஸ காமா பார்த்தா ஒரு உண்மை வெளியில் வருது. Silver ஒரு நாள்ல 17,000 உயர்ந்துச்சு. அது சவுண்ட்ஸ் பெரிய நம்பர். ஆனா பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணினா அது சுமார் 7% தான். அதே நாள்ல ஒரு மெட்டல் 9% ஜம்ப். ஒரே நாள்ல. சில்வரை விட அதிகம், கோல்டை விட அக்ரெசிவ். ஆனா அந்த மெட்டல் பெயர் இன்னும் சொல்லல. இன்னும் ஒரு க்ளூ. நாளைக்கு உலகம் முழுக்க EV அடாப்ஷன் டபுள் ஆகும். ஏஐ டேட்டா சென்டர்ஸ் கரண்ட் யூசேஜை விட மூணு மடங்கு பவர் கன்சியூம் பண்ணும். Defence spending year by year increase ஆகும். ரெனியூவபிள் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த எல்லாத்துக்கும் ஒரே காமன் பேக் போன் இருக்கு. அது இல்லாம ஒரு சிஸ்டம் கூட ரன் ஆகாது. ஆனா அந்த பேக் போன் மெட்டலை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இக்னோர் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் ஷாக்கிங் பாயிண்ட். உலகின் second largest gold producer. Gold தான் பிசினஸ், கோல்டு தான் லெகசி. அந்த கம்பெனி ஒரு நாள் வேக்கப் ஆகி கோல்டு ஃபியூச்சர் இல்லைன்னு சொல்லல. அதை விட டேஞ்சரஸ் மூவ் எடுத்தாங்க. அவர்கள் தங்களுடைய கம்பெனி நேம்ல இருந்த கோல்டு வேர்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. Think about it. Brand நேம்ல இருந்து கோல்டு வேர்டை ரிமூவ் பண்றது எவ்ளோ பிக் ஸ்டேட்மெண்ட்! அப்போ கொஸ்டின் சிம்பிள். கோல்டு ஃபியூச்சரா அல்ல இந்த மெட்டல் ஃபியூச்சரா? இப்போ நம்பர்ஸ் பேசட்டும். 2035க்குள் இந்த மெட்டல் டிமாண்ட் கரண்ட் சப்ளையை விட 30% அதிகமா இருக்கும். 2040க்குள் 80 புதிய மைன்ஸ் ஓபன் ஆகணும். ஆனா ரியாலிட்டி என்ன? ஒரு மைன் டிஸ்கவரியிலிருந்து ஆக்சுவல் ப்ரொடக்ஷன் வர 18 years. 18 years. Supply ஸ்லோவா மூவ் ஆகுது, டிமாண்ட் ராக்கெட் ஸ்பீட்ல போகுது. இந்த கேப்ல பிரைஸ் என்ன பண்ணும்? நீங்களே ஆன்சர் பண்ணுங்க. சில்வருக்கு பிசிக்கல் ஷார்டேஜ் இருக்கு. பேப்பர்ல நம்பர்ஸ் இருக்கு. பிசிக்கல்ல மெட்டல் இல்ல. 300 பேர் டெலிவரி கேட்டா ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதனால தான் சில்வர் பிரைஸுக்கு பேனிக் சினாரியோ பாசிபிள். இப்போ கொஸ்டின், இந்த மெட்டலுக்கும் ஃபியூச்சர்ல அதே பிசிக்கல் வர்சஸ் பேப்பர் ப்ராப்ளம் வருமா? இந்தியா இதை ப்ரொடியூஸ் பண்ணுதா இல்ல இம்போர்ட்டா? ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு என்ட்ரி விண்டோ க்ளோஸ் ஆகலையா? இதுக்கான ஆன்சர்ஸ் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மெட்டல் பெயர் காப்பர்.
எஸ், காப்பர். குவயட்டா இக்னோர் பண்ணப்பட்ட ஃபியூச்சர் சூப்பர் மெட்டல். காப்பரை நாம சீப் மெட்டல்னு நினைச்சோம். பட் ரியாலிட்டி, ஒரு பெட்ரோல் கார்ல 40 to 60 kg copper, ஒரு ஈவில 80 kg copper, high end ஈவினா 100 கேஜிக்கும் மேல காப்பர். ஈவி அடாப்ஷன் க்ரோ ஆகிற ஒவ்வொரு காருக்கும் Copper demand double. AI data சென்டருக்கு power cables, cooling systems, transformers. Defence சிஸ்டம்ஸ்க்கு communication, radar, electronics. Renewable எனர்ஜிக்கு விண்ட், சோலார், கிரிட் கனெக்டிவிட்டி. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ரோட்ஸ், மெட்ரோஸ், லைட்டிங். இவை எல்லாத்துக்கும் காப்பர் தான் பிளட் லைன். ஆனா இந்தியா காப்பரை ப்ரொடியூஸ் பண்ணல, இம்போர்ட் தான். Global mines limited, old mines productivity decline, demand increase, supply choke. அதனால தான் காப்பர் குவயட்டா எக்ஸ்ப்ளோட் ஆகுது. இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட், நாம என்ன பண்ணலாம்? பிசிக்கல் காப்பர் வாங்க முடியுமா? பிராக்டிக்கல் இல்ல. ஸ்டோரேஜ், லிக்விடிட்டி, ரீசேல் காம்ப்ளிகேட்டட். ஆனா எக்ஸ்போஜர், அது பாசிபிள். Metal ETF, 10 ரூபாயில entry. Copper, aluminium, steel, zinc எல்லாம் ஒரே பாஸ்கெட்ல. Diversified, low effort, SIP possible. Price up போனா பெனிஃபிட், கரெக்ஷன் வந்தா averaging. Copper related stocks: Vedanta, Hindalco, Hindustan Copper. Direct correlation இல்ல, பட் டைரக்ஷனல் பெனிஃபிட். ரிஸ்க் இருக்கு, ரிவார்ட் கூட இருக்கு. Copper futures high risk, high capital, emotion control mandatory. பிகினர்ஸுக்கு not recommended. அதனால ஸ்மார்ட் மணி பிசிக்கல் காப்பர் வாங்கல, எக்ஸ்போஷர் பில்ட் பண்ணுது. இடிஎஃப்ல, இண்டெக்ஸ்ல, தீம்ல. Silver ஹைப் மிஸ் ஆனாலும் ஓகே, கோல்டு ஸ்லோ ரன்ல இருந்தாலும் ஓகே. ஆனா காப்பர் சைலண்டா பில்ட் ஆகிற ஃபியூச்சரை மிஸ் பண்ணாதீங்க. இப்ப கமெண்ட்ல சொல்லுங்க, காப்பர் நியூ Silver ஆகுமா? எஸ் இல்லை நோ? இந்த வீடியோ உங்களுக்கு நியூ பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஃபியூச்சர் பில்ட் ஆகிற மெட்டலை பிரசன்ட்ல ஐடென்டிஃபை பண்றவங்க தான் ரியல் வின்னர்ஸ்.